கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு புவனேஸ்வரி அவங்க வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்க சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி, இவ்வளோ நாள் நீ பட்ட கஷ்டத்துக்கும் துயரத்துக்கும் நாங்கள் உனக்கு கொடுக்க போகிற பரிசு தான் இந்த கல்யாணம். நீ வந்துட்டு அந்த தனலட்சுமியை எவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்துறியோ அவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்க கஷ்டப்படணும், அந்த வீடே வந்துட்டு கஷ்டப்படணும். எல்லாரும் என் மனசில் எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அது அணையவே இல்லை. இனிமே தான் வந்துட்டு கொழுந்து விட்டு அதிகமாக எரிய போகுது. இப்போயும் அதை விட அதிகமாக எரிஞ்சிட்ருக்கு. அதில் அவங்க எல்லாருமே எரிஞ்சு சாம்பலாக போகிறாங்க. நீ அவளை கஷ்டப்படுத்துறதுல அந்த குடும்பமே என் காலில் விழுந்து கதறி அழுகணும். அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்கள நீ வந்துட்டு கஷ்டப்படுத்தணும். அது மட்டும் கிடையாது, நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டனோ அதை விட அதிகமான வேதனையை அவங்க வந்துட்டு அனுபவிக்கணும். என் வாழ்க்கையை கெடுத்து நம்ம குடும்பத்தை வந்துட்டு இந்த அளவுக்கு அவமானப்படுத்தி இப்போ வந்துட்டு நம்ம மோசமாக இருக்கிற காரணமே அவங்க தான். அந்த அளவுக்கு நம்மளை அவமானப்படுத்தினவங்கள விடவே கூடாது. அந்த தனலட்சுமியை வச்சே அவங்களுக்கு வந்துட்டு பதிலடி கொடுக்கணும். அந்த ரகுராம் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே என் காலில் வந்து விழுகணும். கார்த்தி, இதை நீ செய்வியா அப்படின்னு சொல்ல, நான் கண்டிப்பாக அத்தை உங்களுக்காக நான் வந்துட்டு செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தியோட அப்பா சொல்கிறாரு, நீ சொல்கிறது தான் அவன் கேட்பான், கார்த்தி நம்ம பையன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அந்த குடும்பம் என்ன கஷ்டப்பட போகுதுன்னு மட்டும் பாரு. இங்கே பாரு, நான் சொன்னதெல்லாம் நீ கேட்டு செய்யணும். அப்படி இல்லாட்டின்னு வச்சுக்கோமே, காதல் மேலே இருக்கிற மயக்கத்தில் அந்த தனத்துக்கு சப்போர்ட்டாக எனக்கு எதிராகவே மாறிடுவியா அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் கிடையாது அத்தை, நான் எப்போவுமே உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் நடந்துப்பேன் அப்படின்றாங்க. என் வாழ்க்கையை கெடுத்த அந்த குடும்பம் வந்துட்டு நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அணு அணுவாக கஷ்டப்படணும். நான் இவ்வளோ தூரம் போட்டு வச்சிருந்த பிளானே இதுதான். அவன் பொண்ணு என் வீட்டுக்கு வந்து கஷ்டப்படணும், அவள் எல்லாம் வந்துட்டு என்கிட்ட மண்டிக்கிட்டு கெஞ்சணும், அந்த அளவுக்கு நான் அவளை படுத்த போகிற பாடப்பாரு, எல்லாமே நான் மாறிட்டேன், சமாதானம் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் போட்டு வச்சிருக்க பிளானே வந்துட்டு வேற. இனிமே தானே பார்க்க போகிறாங்க இந்த புவனேஸ்வரியோட ஆட்டத்தை, வேற மாதிரி இருக்க போகுது, தரமாக செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி யோசித்துக்கிட்டே, ஆனால் இதில் அந்த தனமே வந்து விழுவா நான் வந்துட்டு நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கா. அட பாவிங்களா, அப்போ நீ திருந்தலையா கோச்சி, உன்னை ரொம்ப நாள் நல்ல மாதிரியே காமிச்சாங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க.